நடிகர் vijay அவர்களோட கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கையை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு app மூலமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது அந்த app மூலமாக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இதில் என்ன ஹைலைட்னா, அந்த app ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரத்தில் இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு அவங்க கட்சியிலேருந்து சொல்லிக்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் வித்தின் ஃபிஃப்டீன் ஹவர்ஸில், சாரி டுவெண்ட்டி லேக்ஸ் உறுப்பினர்கள் வித்தின் ஃபிஃப்டீன் ஹவர்ஸில் வந்து சேர்ந்துருக்கிறதா அவங்க கட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதை ஆரம்பித்து வைக்கிறது ஒரு வீடியோவாக வெளியிட்டு வந்து vijay ஆரம்பிக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து இந்த கட்சியோட உறுப்பினராக சேர்ந்துட்டேன், நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த கட்சியோட உறுப்பினராக நீங்களும் சேரலாம், வாங்க எல்லாரும் சேர்ந்து மக்கள் பணியாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அறிக்கையில், எல்லாருக்கும் வணக்கம், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நன்னாளில் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் அட்டையை நான் பெற்றுக்கொள்வது குறித்து பெருமிதம் அடைகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படை சமத்துவ கொள்கையை பின்பற்றி தமிழக வெற்றி கழகத்தில் கழகத்துடன் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால், நோட் this point, மக்கள் பணி செய்ய விரும்பினால் நமது கட்சியின் உறுதிமொழியை படித்துவிட்டு கீழே உள்ள உறுப்பினர் செயலி கியூஆர் கோடை ப இணைப்புகளை பயன்படுத்தி சுலபமான முறையில் உறுப்பினர் அட்டை பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள் தோழர்களே, தோழர்களை இணைந்து எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் சரித்திரம் படைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுதான் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதை தான் சொல்லியிருக்கிறாரு. உறுதிமொழி என்னன்னு அதையும் இதில் பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நாட்டுக்காக பாடுபட்டு உயிர் தியாகம் பண்ணினவோட தியாகத்தை நாங்கள் போற்றுவோம். அதை மாதிரி மொழி மொழியை காப்பாற்ற பாடுபட்ட அவர்களின் இல இலக்கை நோக்கி நாங்கள் ஓடுவோம். அதே மாதிரி சாதி மதம் எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஆட்சி செய்வோம். சாதி மதம் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கப்பெறணும். சாதி மதம், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி மதத்தை வச்சு நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும், சம உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி பாலினம், ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி பார்க்க மாட்டோம். சமமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கோளை வச்சு நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் அந்த உறுதிமொழியில் சொல்லியிருக்காரு. அதான் அந்த உறுதிமொழி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மக்களே, உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா, அந்த கட்சியை சேரணும்னு பிடிச்சிருந்துன்னா இங்கே உறுப்பினராக சேருங்க. ஏன்னா மாற்றத்தை எல்லோரும் விரும்புகிறோம். அந்த மாற்றம் வந்து vijay அவர்கள் கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுதான். அதுக்கப்புறம் இதை வச்சு நிறைய மீம்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. என்னென்னா, அந்த கியூஆர் கோடு இருக்குல்ல, உறுப்பினர் சேருவதற்கான கியூஆர் கோடு, அதுவே முடங்கிருச்சான். ஏன்னா அவ்வளோ பேர் சடனாக சேர்றாங்க.
இப்போ எப்படி ஒரு ட்ரெய்லரோ டீசரோ vijay அவர்களுக்கு வந்துச்சுன்னா வித்தின் ஒன் ஹவரில் வந்து பத்து லட்சம் பேர் லைக் பண்ணுவாங்க, இருபது லட்சம் பேர் அதை பார்ப்பாங்க, ஐம்பது லட்சம் பேர் அதை பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த உறுப்பினர் சேர்றதுக்குமே அதே மாதிரி போட்டி போட்டிருக்காங்க. உடனே சேர்ந்துடணும், அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த உறுப்பினராக உடனே சேர்ந்துடணும் போட்டி போட்டதுனால அந்த கியூஆர் கோடு சேர்றதுக்கான கியூஆர் கோடே முடங்கிருச்சான். அதை வச்சு நிறைய மீம்ஸ் வருது. என்ன மீம்ஸ்னால், அந்த மாதிரி ஒரு டீசர் ட்ரெய்லர் வந்தாலே ஒரு மணி நேரத்தில் நாங்கள் இவ்வளோ லைக்ஸ் பண்ணிடுவோம், ஆனால் இது வந்து பதினெட்டு மணி நேரம் ஆச்சு இந்த app ஆரம்பித்து, அதனால் எங்களை ஆனாலும் எங்களால் சேர முடியல அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ்லாம் போட்டு வடிவேலோட ஃபேஸை வச்சு மீம்ஸ் போட்டுலாம் வருது. அதுதான் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நடிகனுக்கு பண்ணுறத அப்படியே அரசியலுக்கு பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஓட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நடிகரை பிடிக்கும், vijay பிடிக்கும், இல்லை கமல்ஹாசனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஓட் பண்ணாதீங்க. அவருடைய களப்பணிகளை பாருங்கள். அவர் களத்தில் எப்படி பண்ணுறாரு, எப்படி ஆக்ட் பண்ணுறாரு, எப்படி மக்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு அவர் என்ன பண்ணுறாரு. பணக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க இது பண்ணிடுவாங்க. அடித்தட்டு மக்கள் எல்லாருக்கும் எல்லாமும் போய் சேரணும் அப்படின்னு தான் இவங்க அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவர் பண்ணுறாரா, அந்த விஷயத்தை அவர் முன்னெடுத்து அவர் நடத்துகிறாரா, இல்லை ஜஸ்ட்டு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு போயிருந்தாரா, அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து அதுக்கப்புறம் ஓட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அவர் வந்து சொல்லிட்டார், அவர் வந்து vijay அதனால் நான் ஓட் பண்ணுறேன், அவர் வந்து சினிமாவில் நல்லா பண்ணுவார் அதனால் ஓட் பண்ணுறேன் அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அவரை பிடிக்கும் அப்படி கேட்காண்டி பண்ணிடாதீங்க. இது அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல் வந்து ஒரு வந்து சினிமா வந்து ஒரு மூணு மணி நேரம் பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அதை வந்து பார்த்துட்டு போயிடும். அரசியல் வந்து அப்படி கிடையாது. மக்கள் பணி, மக்களுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அடித்தட்டு மக்களுக்காக என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி ஜாதி மதம் சமயம் எது இல்லாமல் பொதுவாக அவர் பண்ணுறாரா, அந்த மாதிரி நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஓட் பண்ணுங்கள். சினிமாவை காரணமாக கட்டி தயவு செஞ்சு அவருக்கு ஓட் பண்ணிடாதீங்க. ஓகே, இதுதான் மக்களே. டூ கே கிட்ஸ்லாம் அவருக்கு வந்து ஓட் பண்ணுவாங்க, எல்லோரும் ஓட் பண்ணுவாங்கன்னு தான் தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு அது உறுப்பினர் ஆரம்பித்த உடனே இருபது லட்சம் பேர் அவருக்கு உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அந்த இருபது லட்சமும் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து அவங்க மூணாவது பெரிய கட்சியாக இருக்காங்களாம். ஃபஸ்ட்டு வந்து எது இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா டிஎம்கே இருக்குதான். டிஎம்கே வந்து இப்போ ஒரு கோடி தொண்டர்களை வச்சு இருக்குதான், ஒரு கோடி உறுப்பினர்களை வச்சுருக்குதான். ரெண்டாவது வந்து ஏடிஎம்கே இருக்குதான், அது வந்து எண்பது லட்சம் உறுப்பினர்களை வச்சுருக்குதான். ஆனால் ஏடிஎம்கே தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சி ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எண்பது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைன்னு தெரியல, அது அவங்க கட்சியில் தான் சொல்லணும். மூணாவது வேறு எந்த கட்சியும் இல்லை, தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை உறுப்பினர்கள்னால் ஆல்ரெடி இப்போ இருபது லட்சம் உறுப்பினர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. அதை வந்து என்ன இலக்காக வச்சுருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி உறுப்பினர்களாக அவங்க வந்து கன்வெர்ட் ஆகணும். இது வந்து எப்போன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இது வந்து ரெண்டு கோடி உறுப்பினர்களாக நம்ம ரீச் பண்ணணும். அதை வந்து இலக்கை நோக்கி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த உறுப்பினர்கள். இந்த இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக புதிய அணியே உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு தலைவராக வந்து உமனை தான் வச்சுருக்காங்க. அதாவது மகளிரை மகளிரை தான் இதுக்கு வச்சுருக்காங்க. அவங்க தான் இது இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்களாம் மக்களே. ஸோ அவ்வளோதான்.
ஸோ நீங்கள் ஓட் போடறதுக்கு முன்னாடி அவங்களோட கள ஆய்வை பாருங்கள், களப்பணியை பாருங்கள், மக்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijay வெல்வாரா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மாற்றம் வரணும், அவர் வந்து வெற்றி அடையணும், அவர் வந்து எல்லா மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் அவர் வந்து எல்லாம் நல்ல இது செய்யணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசையும். உங்களோட விருப்பம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் உறுப்பினர் ஆகாதவங்க தயவு செஞ்சு உறுப்பினர் ஆகிக்கோங்க. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா உறுப்பினர் ஆகுங்க. அப்போ தான் நிறைய information உங்களுக்கு தருவேன். நான் information உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் உறுப்பினர் ஆகுங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் வீடியோ பண்ணால் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ மற்ற வீடியோ சந்திக்கிறேன். Until then, bye, take care.